ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு வந்து மனசார வந்து மாயாவை வந்து பாராட்டி அட்டகாசம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நன்றி மாயா அப்படிங்கிற மாதிரி ரொமான்டிக்காக பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் புவனேஸ்வர்கிட்ட ஃபோனை பேசி முடிச்சுட்டு கட் பண்ணுறாங்க. கட் பண்ணி திரும்பி பார்த்தா அடுத்த செகண்ட் வந்து மாயா வந்து நிற்கிறாங்க. ஒருவேளை நம்ம பேசினதை கேட்டிருப்பாளோ அப்படின்னு சொல்கிறப்ப, இருக்காது விடு சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, சும்மா நிறுத்துங்க, யார்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு மாயா வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லை நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, யார் அந்த ஃப்ரெண்டு பேர் என்ன, புவனேஸ்வரி தானே, எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை, நீங்கள் என்ன பார்த்து பேசு, நீ சும்மா நீயா யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்தேன்னு நினச்சி என்கிட்ட வந்து பேசாத, உங்களை பற்றி ஏன் என்ன தெரியும், உங்களை வந்து இன்றைக்கி திட்டம் போட்டு கரெக்டாக புவனேஸ்வரி வந்து இந்த வீட்டுக்கு அனுப்புனதும் எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து என்ன தான் திட்டம் போட்டாலும் இந்த மாயா இருக்கிற வரைக்கும் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது, நான் ஏற்கனவே உங்களை போனால் போதுன்னு விட்டு வச்சுருக்கேன், அந்த புவனேஸ்வரியாவது எதிரி வெளியில் இருக்கா, அவளை வந்து நாங்கள் எப்படி பிரச்சனை பண்ணனாலும் நேருக்கு நேர் மோதிக்கலாம், ஆனால் கூடவே இருந்து உங்களை மாதிரி வந்து முதுகில் குத்துற ஆளை வந்து என்றைக்குமே நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்து பேசு, என்ன ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கேன்னொன்னே, ஒரு செகண்ட் நிப்பாட்டுறீங்களா, உங்களை வந்து ஏற்கனவே வந்து சொந்தக்காரன்னு நினச்சி தான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து விட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனால் நீங்கள் வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் மணமேடையில் வந்து சாருவை நீங்கள் உட்கார வச்சப்பயே நான் வந்து அப்பயே ரகுராம்லேருந்து மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், அதில் என் கூட என் அத்தையும் சேர்ந்துருக்கனால மட்டும்தான் உங்களை வந்து விட்டு வச்சுருக்கேன், தவிர நீங்கள் இப்படிலாம் செய்யாதீங்க, இதுக்கப்புறமும் உங்களை வந்து நான் வந்து சும்மா விடுவேன்னு நினைக்காதீங்க, ஒழுங்காக மனசு தெரிஞ்சு ஒழுங்காக பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுத்து சந்தோஷமாக வாழ்கிற வழியை பார்க்குறத விட்டுருங்க, இதுக்கப்புறம் மோதுனீங்கன்னா இந்த மாயா யாருங்கிறத நான் காட்டுவேன் அப்படின்னு சொன்னோன்னே செம கோவம் வந்துடுது. நீ பேசிக்கிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் ரகுராம் கிட்ட வந்து சொல்லட்டுமா அப்படின்னோடனே, நீங்கள் என்ன சொல்கிறது, நான் நினச்சா இப்போ கூட சொல்லிடுவேன், வேண்டாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, போனால் போதுன்னு உங்களை விட்டு விட்றேன், கிளம்பி கண்ணு முன்னாடி நிற்காதீங்க போங்கன்னு அப்படின்னு மாயா வந்து மாஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் மாயாவுக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோன் யார் பேசுகிறாங்க பார்த்தா தனாவோட ஃப்ரெண்டு பேசுகிறாங்க. ஒரு நிமிஷம் இரு நான் அவர்கிட்ட ஃபோனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசாமல் தனா பக்கத்தில் செல்ஃபோனை எடுத்து வச்சுட்டு இந்த பக்கம் வந்து மாயா எதுவும் பேசாமல் கிளம்பி போயிடுறாங்க. போனோன்னு தான் பார்க்குறாங்க. பார்த்தா தனாவோட ஃப்ரெண்டு பேர் வந்தோடனே சொல்லிட்டு எப்படி இருக்க நல்லா இருக்கியா அப்படின்னு பேசுகிறாங்க. ஏய் 2 நாள் கழித்து டோர்னமெண்ட் வருது கிளம்பி வரையா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லடி உன் பேரை கொடுக்க உன்னால் ஜெயிச்சு சாதிக்க முடியும், நீ ஏன் வந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து கதிரும் உள்ளே வந்துடுறாங்க. வந்தோடனே டக்குன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. தனா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, ஒரு செகண்ட் நான் சொல்கிறத கேளு அப்படின்னு. என்ன அப்படிங்கிறாங்க. கதிர் வந்து நீ வந்து போட்டியில் ஜெயிச்சு வந்து வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, நீ தான் என் மனசை வந்து பூரா வந்து குழப்பி வச்சிருக்கியே, உன்னைய கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நான் என்னத்தை செய்கிறது, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து நான் சுத்தமாக வந்து ப்ராக்டிஸும் பண்ணலை எதுவும் பண்ணலை, திடீர்னு போய் டோர்னமெண்ட் விளாடுன்னா அப்படின்னு அதை எல்லாத்தையும் வந்து நீ வந்து இப்படி பண்ணி வச்சுருக்கியே, அப்புறம் எப்படி நான் நிம்மதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். இல்லை தானா உன்னால் முடியும், நீ வந்து முயற்சி பண்ணு, எதுவுமே விட்டுறாத, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப எதுவும் பேசாமல் அங்கேருந்து தயவு செஞ்சு கொஞ்சம் நவுந்து போறியா அப்படின்னு சொன்னோன்னே கதிர் வந்து வெளியில் வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கிஷோர் வந்து கிளம்பி வராங்க. வந்து அவங்க அப்பாவை பார்த்தோன்னா சந்தோஷத்தில் ஓடி வராங்க. வந்தோடனே எப்படிம்மா இருக்கேன் அப்படின்னோடனே நல்லா இருக்கேன், நடந்த பிரச்சனை எல்லாமே எனக்கு தெரியும், விடு, எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் பார்த்துக்கிறேன், இந்த குடும்பத்தை நான் வந்து விட்டு கொடுத்துருவேனா என்னென்னு, சரி வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வர்றப்பயே ஜானகி வந்துடுறாங்க. ஜானகி கிட்ட வந்து மனசு விட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னா, நல்லா இருக்கேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சாச்சா, நான் என் பொண்ணை வந்து இந்த வீட்டில் இருக்கும்போது நான் எதுக்கு கவலைப்படணும், அவள் உங்களை எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துப்பா அப்படின்றப்ப நீங்கள் சொன்னாலும் சொல்லலைன்னா அவள் தான் இந்த குடும்பத்துக்கு வந்து எல்லா கௌரவத்தையும் காப்பாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப சரி வாங்க உள்ளே போகலான்னு சொல்லிட்டு வராங்க. கிஷோர் வந்தோன்னா மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சீனு கிட்ட கேட்டேன்னா நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஏனோ தானோன்னு பதில் சொன்னோன்னா இவருக்கு முகம் வந்து லைட்டாக வாடி போயிடுது. மணி வந்து கேட்குறாங்க, எதுக்காக இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே இல்லை ஏதோ பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு எல்லாமே வந்து இந்த குடும்பத்தில் உள்ள சூழ்நிலை எல்லாம் புரியுது, நான் சொல்கிறத வந்து நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கங்க, மாயா எது செஞ்சாலும் வந்து நல்லதுதான் செய்வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஜானகியை தனியாக கூப்பிட்டு ஒரு செகண்ட் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. வந்தோன்னே வந்து அப்போ தான் பத்மாவும் சரி இந்த பார்வதியும் ரெண்டு பேரும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கேட்குறப்ப கரெக்டாக வந்து இது சந்தியாவோட தாலி, இதை வந்து தாலி பிரித்து கோக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை எடுத்து பார்த்துட்டு ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. உள்ளே வந்தோன்னே ஓ இது வேறு நடக்குதா, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது, எப்படி தாலியை பிரித்து கோக்குறாங்கங்கிறத பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து இந்த பக்கம் பார்வதியும் பத்மாவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து பூஜை ரூம் முன்னாடி தாலியை வச்சுட்டு சாமி கும்பிட்றாங்க. என் தங்கச்சி வந்து நல்லபடியாக சந்தோஷமாக என்னை விட்டு போனாலும் அதே தாலியை வந்து என் பொண்ணுக்கு வந்து கொடுக்குறாள்ல, அது வரைக்கும் சந்தோஷம், அவளை வந்து நல்லபடியாக நான் கண் கலங்காமல் பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எமோஷ்னலாக வந்து சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ரகுராம் வராங்க. வந்தோன்னே வந்து கிஷோர் வந்து பேசுகிறாங்க, நீங்கள் எல்லாரும் வந்து மாயா மேலே கோவமாக இருக்கீங்கன்னு தெரியும் எனக்கு, பட் இருந்தாலும் வந்து மாயா வந்து எது செஞ்சாலும் உங்கள் குடும்பத்தோட நல்லதுக்காகவும் தான் உங்களை மனசில் வச்சுட்டு தான் செய்வாள், இந்த குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டா, நீங்கள் அதை வந்து எனக்கு புரிஞ்ச உண்மையை போக போக நீங்களே வந்து எல்லாமே புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம் கிட்ட வந்து சொல்லிவிட்டு வந்து உடனே கிளம்புறாப்புல. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து கார்த்திக் வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. ஏன் ஆமாம் அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணோம்ல, பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஹலோ அப்படின்னப்போ உடனே வந்து மாயா வந்து டக்குன்னு ஃபோனை எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு தனியாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன உங்களுக்கு ஃபோன் பண்ணினா நீங்கள் ஆளையே காணோம் அப்படின்னு சொன்னோன்னே, நான் தேவி தான் பேசுகிறேன், எதுவாக உங்களை பார்க்குறதுக்காக தான் வந்து நான் வந்து கோயம்புத்தூரே கிளம்பி வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன ஆனால் உங்களுக்கு ஃபோனே போக மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறது, இங்கே வந்து சரியாக சிக்னலே கிடைக்கல, உங்களை நேரில் பார்க்கணும், ஃபோட்டோ ஏதாவது அனுப்புகிறீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை அதெல்லாம் நான் உங்களை நேரில் பார்த்தா தான் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும், உங்களுக்கும் இது நல்லா த்ரில்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்களான்னு சொல்லிட்டு வாய்ஸ் மாற்றி பேசுகிறது எல்லாத்தையும் வந்து இங்கே இனிக்க இனிக்க பேசிக்கிட்டு இருக்க மாதிரி சரி நம்ம மீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு திரும்பி பார்த்தா மாயா பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையும் பார்வதியும் பத்மாவும் பேசிடுறாங்க. ஆஹா இவங்க கேட்டாங்களா, இவங்ககிட்ட எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு செகண்ட் வந்து சரி சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து போயிடுறாங்க.
அப்போ தான் வந்து இவ யாருக்கிட்டேயோ வந்து பேசிக்கிட்டு இருக்காள், இவ பேசுகிறத பார்த்தா வந்து சரியா இல்லை, எதை யாரையோ மீட் பண்ணுங்கிறா. ஆமாம் எனக்கும் அது வந்து புரியுது, போக போக வந்து பார்த்துக்கலாம், இவளை வந்து விடாமல் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து இங்கே சீனு வந்து ரூமில் வந்து மாயாவை ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து மாயா வந்து தயங்கி தயங்கி வராங்க. வந்தோடனே மனசு விட்டு மாயா வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து நீ என் மேலே ரொம்ப கோவமாக தான் இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா வந்து சொத்து பிரிக்கிறத வந்து தடுத்து நிப்பாட்டுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே தயவு செஞ்சு மன்னிச்சிரு அப்படின்னு மாயா மன்னிப்பு கேட்குறாங்க சீனுக்கிட்ட. இங்கே பாரு, எதுக்காக மன்னிப்பு கேட்குற, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் எனக்குமே வந்து இந்த சொத்தை பிரிக்கிறதுல துளி கூட விருப்பம் இல்லை, யாராவது கடைசி நேரத்தில் தடுத்து நிப்பாட்டிட மாட்டாங்களான்னு தான் நான் ஒவ்வொருத்தரையாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் நினச்சபடியே வந்து நீ நல்ல இது வரைக்கும் நீ செஞ்சதுலேயே உருப்படியான விஷயம் இதுதான். நீ எத்தனை தப்பு செஞ்சுருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் வந்து என் மேலே எனக்கு வந்து உன் மேலே எந்த கோபமும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் உன்னை வந்து மனசார நான் பாராட்டி தான் ஆகணும், ரொம்ப thanks. சொத்து வந்து இந்த குடும்பம் வந்து சொத்துனால தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுவோம்னு நினச்சி நான் ரொம்ப வந்து மனவேதனையோடு இருந்தேன். ஆனால் அதை வந்து நீ கடைசி நிமிஷத்தில் எல்லார் முன்னாடியும் வந்து குடும்ப கௌரவத்தை வந்து காப்பாற்றிட்ட பார்த்தியா, பிரியாமல் பார்த்துக்கிட்டேல, அதுக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க சீனு. மாயா வந்து கேட்குறாங்க அப்போ தான், நீ வந்து வழக்கமாக என்னை திட்டிட்டு தானே இருப்ப, ஆனால் இப்போ வந்து பாராட்டிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்குறப்ப, சில விஷயம் நல்லது செஞ்சால் பாராட்ட தான் செய்வேன், அதுக்காக நான் மறுபடியும் உன்னை வந்து பழையபடி நான் வந்து உன்னை காதலிக்கிறேன் அப்படி இப்படின்லாம் வந்து நீ நினைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி போரும் சீனு, நீ இந்த அளவுக்கு என்னை புரிஞ்சுக்கிட்டு பேசுனியே அப்படின்னு சொல்லிட்டு மாயா க்யூட்டாக சிரிக்க ஆரம்பித்தோன்னே, நீ மறுபடியும் ஆரம்பிச்சுட்டு நான் கிளம்புறேங்கிறாங்க. முடியுது.